தெரிந்து கொள்வோம். நீல நிறத்தை கொண்ட கிரகம் எது? Neptune, Pluto, Venus. விடை நெப்டியூன். ஆரம்ப காலத்தில் தபால் பெட்டியின் நிறம் என்ன? பச்சை, சிவப்பு, ஊதா. விடை பச்சை. விண்வெளியில் பயிரிடப்பட்ட பயிர் என்ன பயிர்? சோளம், பட்டாணி, மொச்சை. விடை பட்டாணி. வால் நட்சத்திரத்துக்கு தமிழில் என்ன பெயர்? நட்சத்திரம், ஒளிவால், தூமகேது. விடை தூமகேது. கோள்களில் மிக அடர்த்தியான கோள் எது? பூமி, வெள்ளி, புதன். விடை பூமி.